விசா குறித்த அமெரிக்காவின் கட்டுப்பாடுகள் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் டிரம்பின் முடிவுகளால் தனது வாழ்க்கையே முடிந்துவிட்டதென இந்தியர் ஒருவர் பதிவிட்டுள்ளது பெரும் கவனத்தை பெற்று வருகிறது. விசா விண்ணப்பதாரர்களின் சமூக வலைதள கணக்குகள் கண்காணிக்கப்படும் என்ற அறிவிப்பால் விசா பெறுவதற்கான நேர்காணல் தேதி ஒத்திவைக்கப்பட்டு இந்தியாவிலேயே சிக்கிக் கொண்டதாகவும் இதனால் தான் கஷ்டப்பட்டு பெற்ற வேலையும் தனது வாழ்க்கையும் முடிந்துவிடும் எனவும் அந்த இந்தியர் பதிவிட்டுள்ளார். இந்நிலையில் அமெரிக்க அரசு வெளியிட்ட சமூக வலைதள பதிவில் கடந்த ஜனவரி மாதம் முதல் தற்போது வரை சுமார் 85,000 விசாக்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அமெரிக்காவை மீண்டும் பாதுகாப்பானதாக மாற்ற வேண்டும் என அந்த பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரத்து செய்யப்பட்ட விசாக்களில் 8,000 விசாக்கள் மாணவர்களுடையது என்பது குறிப்பிடத்தக்கது. காசா போர் தொடர்பாக போராட்டங்களில் ஈடுபடும் சர்வதேச மாணவர்கள் குறிவைக்கப்பட்டு விசா ரத்து செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. அத்துடன் செல்லுபடியாகும் விசாக்களை வைத்துள்ள 5 கோடி வெளிநாட்டினரையும் தொடர்ந்து கண்காணிப்பை விரிவுபடுத்துவதால் விசா ரத்து செய்யப்படுவது அதிகரித்துள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. கண்காணிப்பின் மூலம் விதிமீறல்களில் ஈடுபட்டது தெரியவந்தால் எந்த நேரத்திலும் விசா ரத்து செய்யப்படலாம் என்ற நிலை நீடித்து வருகிறது. மேலும் ஏற்கனவே 19 நாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு பயணிக்க தடை விதிக்கப்பட்டுள்ள சூழலில் 30 முதல் 32 நாடுகளுக்கு இந்த தடை விரிவுபடுத்தப்படலாம் என உள்நாட்டு பாதுகாப்பு செயலாளர் பரிந்துரைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.